அதெல்லாம் மாணவர்கள் பலனை எதிர்பார்க்காமல் அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பட்ட காரணத்தால் அந்த பலன் கிடைத்தது. அதனை போல்தான் இன்றைக்கு சொல்கிறோம். நண்பர்கள் சொல்லுகிறபடி உங்களுக்கு பயன் வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, ஒரு நல்லாட்சி மலர வேண்டும். அதிமுக என்ற அற்புதமான இயக்கம் அந்த எடப்பாடியார் தலைமையிலே வர வேண்டும் என்ற உணர்வோடு போட்டியிடுகிறார். இயற்கையாக நம்மை பதவி வந்து சேரும்.
சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல்வராவது உறுதியாக இன்றைக்கு மக்களால் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டு கட்சிகள் ஆளுகிற கட்சிகள், மத்தியிலே ஆளுகிற கட்சி, மாநிலத்திலே ஆளுகிற கட்சி, இரண்டு கட்சியையும் எதிர்த்து இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை களத்தில் நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 100% வெற்றி என்பதுதான் இன்றைக்கு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். என்ன காரணம்? தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரேஷியோ வச்சிருக்கிறாங்க. அது நிதி ஆயோக் பரிந்துரை பண்ணுவாங்க, அந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. நம்ம இப்ப கேட்கிறது, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் நீங்கள் கொடுங்கள் என்று கேட்கிற போது அதை கொடுக்க மனமில்லாத மத்திய அரசு, அதை பெற தகுதி இல்லாத மாநில அரசு. ஆக கொடுப்பதற்கு மனமில்லாத அந்த மத்திய அரசும் நமக்கு தேவையில்லை, அதை பெற தகுதி இல்லாத இந்த திமுக மாநில அரசும் நமக்கு தேவையில்லை என்று ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தேசிய கட்சிகள் நம்மளுடைய வளர்ச்சியை புறக்கணிக்கின்றார்கள், அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள். இந்த அலட்சியத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழருடைய உரிமை குரலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்.
இன்றைக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி. அது நிச்சயமாக நீங்க போட்டியாகத்தான் கருத முடியும். மாநில ஆளுகின்ற கட்சியை நாம் எதிர்க்கிறோம். இந்திய அரசினுடைய வழிநடத்தில பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்க்கிறோம். இது ரெண்டுமே ஆளுங்கட்சி. இந்த ஆளுங்கட்சியுடைய அவருடைய வீச்சு எப்படி இருக்கும் என்றால், அவருடைய நம்மளை தாக்க வேண்டும். எப்படி வெள்ளம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்கான், விஷம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதனுடைய தலைவர்களை பேசி உயர்த்தி பேசினால் அதனுடைய வாக்கு நமக்கு விழுந்துராம் என்று பாரத பிரதமரே நினைக்கிறார் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நோக்கம் என்ன? ஒரே நோக்கம், தமிழனுடைய உரிமையை மீட்கணும், தமிழ்நாட்டுடைய வாழ்வுக்காக உரிமை குரல் கொடுக்கணும். நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெறும் பொழுது நமக்கு இன்னார் பிரதமர் அல்ல, அழகாக சொன்னார், யார் தமிழகத்துக்கு நல்லது செய்தாலும் ஆதரிப்போம், அது தமிழகத்துக்கு பாதிப்பு வருமானால் எதிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பணியை இன்றைக்கு ஒரு புரட்சியான புரட்சி தமிழர்னா இதுதான் புரட்சி. இங்கே நம்முடைய எல்லாரும் புரட்சி புரட்சின்றாங்க. இரண்டு ஆளுங்கட்சியை எதிர்த்து பல்வேறு விமர்சனங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ரெண்டு ஆளுங்கட்சியை எதிர்க்கிற ஒரு கட்சி, ஒருடைய தலைவர் யார் என்றால் நாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.